الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலானின் ஏழாவது நாளை அடைந்திருக்கிறோம். நேற்று சோதனை என்ற தலைப்பில் துன்பங்கள் நிகழ்ந்தால் எப்படி கையாளணும் என்பதை ஓரளவு கண்டோம். அதனுடைய தொடர்ச்சியை நாம் அறிய இருக்கிறோம். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே நேற்று விட்ட அதே தொடர்ச்சிக்கு சமமாக ஒரு ஹதீஸை சொல்கிறார்கள். லைச கினா, செல்வம் என்பது அனில் கசீரத்தில் அருதத் வலாக்கின்ன, அதாவது செல்வம் என்பது என்ன, வாழ்க்கைக்கு வசதிகளுக்கு அதிகமாக கசீரன் அவங்களுக்கு வந்துவிட்டால் பேராசை கொள்கிறார்கள். வலாக்கின் கினா என்பது உண்மையிலே எது என்றால் அவர்கள் கினா நப்ச, அந்த உள்ளத்தை வெல்வது, அது போதும் எனக்கு, இந்த அளவுக்கு எனக்கு இது போதுமானது என்று எவன் நினைத்து கொண்டானோ அதுதான் செல்வத்திலேயே சிறந்த செல்வம். கினாவின் நப்சி, அவன் உள்ளத்தை வென்று விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப செல்வம் என்பதை என்ன செய்யணும், அந்த பேராசை கொள்ளக்கூடாது. எந்த அளவுக்கு நமக்கு வந்து விட்டதோ அதை போதும் என்ற நிலைப்பாடு கொள்ளணுங்கிற தொடர்ச்சியை தான் பார்த்தோம். அதே திரும்ப சொல்றாங்க. அதை இன்னொரு செய்தியில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நல்லடியார் ஒரு நல்லடியார் ஒருவர் சொர்க்கத்திற்கு நாளைக்கு நிற்பாங்க. அந்த நல்லடியார்ட்ட அல்லாஹ் வந்து எந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்றான்னா, சத்தின் நாஸ் யூசஃபி துன்யா, உலகத்துல உனக்கு ரொம்ப கஷ்டமும் சத்தில் பயங்கரமான பிடியை நீ அனுபவிச்சல்லா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அந்த நல்லடியார் பதில் சொல்வார், லா, நான் அப்படி ஒன்றும் படவே இல்லை. அவர் சொர்க்கத்துல நுழைவாயிலுக்கு போக போகிறதுக்கு நிற்பாரு. அதற்கு அந்த நல்லடியார் சொல்வாரு, லா வல்லாஹு, அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், மாரத்த யூச கத்த வலா ரைத்த சத்த கத்த, நான் அப்படி ஒரு சிரமத்தையுமே அடையவே இல்லை, கஷ்டமே படலை அப்படின்னு. அர்த்தம் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டேன்னா, உலகத்துல கஷ்டம்தான் பட்டேன், அது எனக்கு ஒரு தூசிக்கு சமம், அதை அவர் பெருசாவே எடுத்துக்கல. யார் ஒருவர் மறுமையை உறுதியாக நம்பிவிட்டாரோ அவருக்கு இந்த உலக வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய கஷ்டம் எப்படி ஆயிரும் கேட்டால் சாதாரணமாயிடும். ஏன் அப்படி ஆயிரும் என்று கேட்டால், இந்த இஸ்லாமுடைய அடிப்படையே எப்படின்னு கேட்டால் வறுமையிலையும் துன்பத்திலையும் தான் அதனுடைய அஸ்திவாரம். பண்டமெண்டலே எப்படின்னு கேட்டால், இப்படி மக்கால வெற்றிகள்லாம் எப்படி கிடைச்சிச்சு? போனவனே கிடைச்சிச்சா? எல்லாமே இப்ராஹிம் நபியோடைய வாரிசு தான், எல்லாம் இஸ்மாயில் நபியோடைய வாரிசு தான் இருந்தாங்க. அல்லாஹ் நினைத்தால் ஆகுங்கிற சொல்ல ஒரு கொள்கையை ஏற்று புனித ஸ்தலத்துல மார்க்கத்தை அப்படியே கொடுத்துருக்கலாம். அப்படி கொடுக்கல. ஏன்னா இது இயற்கை மார்க்கம், சிந்திச்சு வரணும். அப்படிதான் மனித இனத்தை படைச்சிருக்கான். அப்போ எந்த மாதிரி துன்பம், அந்த துன்பத்தை பட்டியல் போட்டால் அதையே தனியாக பேசலாம். அவ்வளோ பெரிய துன்பம், அவ்வளோ பெரிய செல் செல்வந்தர்கள் எல்லாம் வீட்டை இழந்தாங்க, சொத்தை இழந்தாங்க, இந்த கொள்கைக்காக நாடு திறந்தாங்க. அப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படி அந்த கஷ்டத்தில் கிடைத்த இந்த அவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்தனால தான் நாளைக்கு அந்த பரிசு காத்திருக்கு. அப்படி கொடுத்தனால தான் நம்ம இன்ன வரைக்கும் நம்ம உள்ளத்துல அச்சி பசங்காம ஒண்ணு ஒண்ணு அப்படி இருக்குது. சின்ன சின்ன சுண்ணத்தை கூட நம்ம கடைபிடிக்கிறோம்னா, ஒரு சின்ன ஒரு சாப்பாடு கூட நம்ம வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிறோம்னா எதுக்கு? இந்த கஷ்டத்தில் பட்டு இந்த மார்க்கத்தை வந்து நம்ம உளவியல் அடிப்படையில் நம்ம உணர்றோம். மார்க்கமே அறியலைன்னா கூட அவங்க உள்ளத்துல வந்து இது வந்து பிணைக்கப்பட்டிருக்கு. அவங்க உள்ளத்துல அப்படி இருக்கிறதுனால தான் சின்ன சின்னதை கூட நாம் கடைபிடிக்கிறோம். ஆனா மறந்துட்டோம். மறந்து தன்னை மறந்து என்ன செஞ்சிடறோம்? நம்ம இந்த மார்க்கத்துடைய வரலாறுகள் இதெல்லாம் படிக்காதனால தன்னை மறந்து அதிகமான மக்கள் எப்படி இருக்கிறாங்க? சீர்கெட்டு போயிடுறாங்க, உலகத்துல விழுந்துடுறாங்க. உலக மோகம்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் அப்பப்போ இதெல்லாம் அறிந்து கொள்ளணும், பிறருக்கு இதை போய் சொல்லணும். நமக்குள்ள வைத்தது நம்ம மூமினுக்கே சொல்றது இல்லை. பிற மத பிற மத மக்களுக்கு நம்ம எங்கேருந்து சொல்லுவோம்? நம்ம சொந்த பந்தங்களுக்கே நம்ம சொல்ற சொன்னா எதுவும் நினைச்சிருவானா? சொன்னா கேட்க சொல்வது ஒவ்வொரு மூமினும் கடமை. இதெல்லாம் எடுத்து அவங்கள்ட்ட என்ன செய்வோம்? சொல்ல வேண்டியது கடமை. இதை கேட்டால் அடுத்தவரிடம் எத்தி வைக்கிறது ஒவ்வொரு மூமினும் கடமை. சொந்தக்காரங்க வர்றாங்களா அப்படியே பேசிட்டு இருந்தாப்புல மார்க்கத்தை எத்தி வச்சிடணும். நமக்கு அந்த நன்மையும் கிடைச்சிருக்கலாம். அப்ப மாறிட்டான்னு சொன்னா அந்த கொள்கையில அவன் என்னென்ன மாற்றம் வருதோ அந்த நன்மையும் நாம் அடைந்து விடுவோம். அதனால எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம், எந்த மாதிரி ஒரு அச்சாரம் போடுறாங்கன்னா கஷ்டத்தில் இருக்கச்சல வந்து நேர்வழிப்படுத்துறதுக்கு சொல்றாங்க. ஆனா உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்படி எப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் திகத்திலே எரிச்சிருவோம். அதாவது ஒருத்தனுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னா உலகத்தையே எரித்து நாசமாக்கிடுவோங்கிறத எழுதி வச்சிருக்காங்க. இதுதான் சூப்பரான வசனம் சொல்லி உலகத்துல ரசிக்கிறாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது? அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, கட்டுப்படுத்த வைக்குது, அவனை வந்து அப்படியே ஒரு சீர்படுத்துது. இதுதான் மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம். ஆனா இந்த மாதிரி வாசகத்தெல்லாம் எழுதி வச்சு மனுஷன் எந்த மாதிரி நினைக்கிறான்? இது ஆஹா ஓஹோன்னு பேசுறான். இதெல்லாம் வந்து புரட்சிகரமான கருத்தா? இஸ்லாம் தான் புரட்சிகரமான கருத்து. இதை ஒரு புரட்சிகரமான கருத்தாக சொல்லி கொண்டு பேசுறாங்க. எப்படிப்பட்ட புரட்சி இது? போதும் என்ற மனமே பொன் செய்யும் அப்படிப்பட்ட வசனங்கள். நீங்க நேர்மையா இருங்க, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வழி தவறாதீங்க, இப்படி சொல்லி புரட்சிகரமான கருத்தை எல்லாம் எடுத்து சொல்றதுக்கு பதிலா இதெல்லாம் புரட்சிகரமான கருத்தை நம்மளை பார்த்தா என்ன சொல்றான்? இப்படிப்பட்ட புரட்சி தீவிரவாதி மாதிரி பார்க்கலாம். எப்படிப்பட்ட புரட்சிகரமான கருத்து? மக்களை சீர்படுத்தி நேர்மையின் உச்சத்துக்கே கொண்டு போய் விட்டுரும். ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கமா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சொல்லெல்லாம் நாம் வந்து அதிகமாக பார்க்கிறோம். ஏன்னா மறுமையில தான் நமக்கு ஆகிரத்து தானே. அதற்கு நெருக்கமாக அடுத்த ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இன்னொன்று என்னென்றால், அடுத்த ஒரு செய்தி, எவன் ஒருவன் உலகத்தை நோக்கி, அதாவது உலகமே எனக்கு போதும் கிட, உலகமே தான் கெதின்னு கிடக்கிறான். மண் காணத்தில் ஆகிரதி ஜஅலல்லாஹு துனியா கினாஹு ஃபில் கல்பிஹி. எப்படி என்றால், யாருடைய எண்ணத்தில் மறுமை இருக்கிறதோ, ஆகிரத்து மட்டும்தான் என்று ஆகிரத்து இருக்கிறதோ, அவனுடைய உள்ளம் எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த உலகமே அவனுக்கு வந்து சரணடைந்து விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவனுடைய உள்ளத்தில் மறுமை உறுதியாக இருக்கிறதோ அவனுக்கு என்ன ஆகிவிடும் என்றால் இந்த உலகம் தானாக சரண்டர் ஆகிவிடும். உலகத்துக்கெல்லாம் அவன் கவலைப்படவே மாட்டான். எவன் ஒருத்தன் வந்து துனியா தான் எனக்கு, அவனுக்கு துனியா தான் துனியா தான் என்று சொல்லிக்கொண்டே இருப்பானோ அவனுக்கு எப்படி தெரியுமா, உலகத்தில் அல்லாஹ் ஏற்படுத்துவான் எப்படிப்பட்ட காரியங்களை, சிதறடிக்கக்கூடிய காரியங்கள். ஒவ்வொரு காரியங்களும் அவனுக்கு சிதறடித்து கொண்டே இருக்கும், அதில் அவனுக்கு வீர்த்தி இருக்காது என்று தீர்மதியில் வரக்கூடிய செய்தியும் சொல்றாங்க. உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து உள்ள காரியங்களை வந்து எல்லாமே என்னது, நமக்கு ஒரு தூசிக்கு சமம். அடுத்த ஒரு செய்தி நிறைய போய்கிட்டே இருக்குது, ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுவோம். உலக விஷயத்துல ஒரு விரலை காட்டுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விரல் எப்படின்னா அந்த சுண்டு விரலை காட்டி கேட்குறாங்க. இந்த சுண்டு, இந்த மாதிரி சுண்டு விரலை காட்டி அவர் வந்து அகதக்கும் அசாப யஹ்யா பிஸ் சபாவ, ஒரு விரலை காட்டி சொல்கிறார்கள், அதை அந்த கடலில் முக்கி எடுத்துட்டு அதில் எந்த அளவுக்கு தண்ணி வருமோ, இந்த விரல்ல எவ்வளவு தண்ணி இருக்குமோ அதுதான் இந்த உலகத்துக்கு சமம். இப்படி உலகத்தை பார்த்து ஒரு சாதாரண மட்டப்படுத்துற அளவுக்கு உலகனாலே இன்னொரு அகராதியில் என்னன்னு கேட்டா துனியா. துனியாவுடைய அசல் சொல் தனா. தனா என்றால் தாழ்ந்தது. உலகங்கிறதே அரபி சொல்ல நேரடி அர்த்தம் என்னன்னு கேட்டா தாழ்ந்தது. துனியா உருதுல அவன் துனியா தான் போகணும். துனியானாலே தாழ்ந்தது, மேல உள்ளதே மேல, ஆகிறது சிறந்தது. அதுக்கு மூல சொல்லு என்னன்னு கேட்டா தாழ்ந்தது, கீழே கிடக்குது, தூசியான உலகம். நம்ம வந்து உழைக்கணும், சம்பாதிக்கணும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. பேராசை கொண்டு மூழ்கிடக்கூடாது, உலகம்தான் கெதின்னு ஆகிடக்கூடாது, எல்லாத்துலையும் கலந்து நிற்கணுங்கிறதுக்கு தான் இந்த செய்திகள். ஏன்னா அல்லாஹ்க்கு எல்லாத்துக்குமே வந்து சுகபோக வாழ்க்கை கிடைக்குமா? அவன் நாடியவனுக்கு அந்த கருத்தை கொடுத்து விடுவான். அந்த மாதிரி இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இது வந்து தாழ்ந்த ஒரு விஷயம், இதை வந்து மூழ்கி உள்ளே விழுந்து விடாதீர்கள் அப்படிங்கிறாங்க. அதை விட இன்னொரு செய்தியை சொல்றாங்க, இதா நதர அகதுக்கும், நீங்கள் தோற்றத்திலேயோ செல்வத்திலேயோ உங்களை ஒரு ஆளை பார்த்து விட்டால், ஃபதுல அலைஹி, சிறப்பான ஒரு ஆளை நீங்கள் பார்த்து விட்டால், ஃபில் மால பொருளாதாரத்திலையும் அழகிலையும் தோற்றத்திலையும் சிறப்பான ஒரு ஆளை பார்த்து விட்டால் நீங்க என்ன தெரியுமா உடனே சேர்ந்துடணும், ஃபல் ஹல்கி ஃபல் யன்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்ஹு, அதுக்கு கீழே உடனே இன்னொரு ஆளை பார்த்துடணும். எவனா ஒருத்தன் இருப்பான் கஷ்டப்படுறவன், எத்தனை வேலையோ அல்லாஹ் வச்சிருப்பான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வர நாடா இருந்தாலும் சரி, நாலு பேரை பிச்சை எடுக்க வச்சிருப்பான். அரபு நாடா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அங்க எவ்வளவு செல்வந்தர் நாடா இருந்தாலும் கையேந்திரத்துக்கு எத்தனை பேர் இருப்பாங்க, பல சிக்கலான மக்கள் இருப்பாங்க. அதை டக்குன்னு நம்ம கண் பார்வையை அங்கே செலுத்தி விட்டேன்னு சொன்னா என்ன ஆகும், அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைச்சிரும். எவ்வளோ கஷ்டம், எது கீழே இருந்தாலும் சரி, பைக்கில் போறோம், சைக்கிளில் போறோம்னு பார்க்க வேண்டியதான், சைக்கிளில் போறோம், நடந்து போறோம்னு பார்க்க வேண்டியதான். அப்ப இந்த மாதிரி ஒரு திருப்தி கொள்வதற்காக அஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு தோற்றத்திலேயோ அழகிலேயோ உங்களுக்கு மேலான ஆளை நீங்கள் கண்டால் கீழே உள்ள ஆள் ஃபல் யன்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல, அதற்கு கீழே உள்ள மனிதரை கண்டு நீங்க வந்து திருப்தி பட்டுக் கொள்ளுங்க. இப்படிதான் ஏற்றத்தாழ்வோட அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. இப்ப மூமினுக்கு ஒரு மூமினை வந்து கேட்கறாங்க. இப்பதான் மூமினுக்கு வராங்க. உலக விஷயத்தை பூரா உலகத்துல மனிதனுக்கு எல்லாம் பிரச்சனை இருக்கு, சதுரம் கோடு போட்டு எல்லாம் காட்டிட்டாங்க, ஒருத்தர் அதுல வந்து மிஞ்ச முடியாதுன்னு சொல்லி. இப்ப மூமினை பத்தி ஒரு சஹாபி வந்து கேட்கறாங்க, உலகத்திலேயே குல்து யாரா சொல்லலாம், உலகத்திலேயே அதிகமாக கஷ்டப்படுறவங்க யாரு, கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவங்க யாரு? கேள்வியா அதுதான். ஐயும் நாஸ், மனித இனத்திலேயே கஷ்டப்படக்கூடியவங்க யாருன்னு கேட்கறதுல அதை பிரிச்சு அழகா சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வசத்தில் பலா, பலான பெரிய கஷ்டத்தை சந்திக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்கறதுல கால ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்டா அன்பியா, அவங்க வந்து நபிமார்கள் தான். ஏன் நபிமார்களுக்கு தான் பயங்கரமான சிரமங்கள் வரும். ஏன்னா வந்து உயிர் கொன்னே போடுவாங்க. அல்லாஹ்வுடைய வஹிக்காக அவங்க காத்திருக்கணும். இவன் நிக்கிற நிலைமையில வந்து எனக்கு நீ அதை செய் இதை செய்யின்னு சொல்லி மக்கள் வந்து பயங்கரமான தொந்தரவு கொடுப்பாங்க. உடனே நபிமார்கள் என்ன செய்யணும்னா அதுக்கு பதிலளிக்கணும். உடனே பதிலளிக்க முடியாது. அல்லாஹ் நாடுற டயத்துல அந்த வஹி செய்தி வந்தாதான் பதிலளிக்க முடியும். அப்படி பதிலளிக்கலாம் நபிமார்கள் உடனே என்ன செஞ்சிருவாங்க, கேலி பண்ணுவாங்க, பரிஸ்காரம் பண்ணுவாங்க, பல மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சுட்டி காட்டுறான். அப்ப அதிகமான சுமைகளை சுமரக்கூடியவர் யாருன்னு கேட்டா அன்பியா, முதல் இடத்துல வந்து நபிமார்கள். சும்மா பிறகு யாரு, சும்மா மஸ்ல ஓ அம்சல மேல அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டதுல எத்துல ரிஜாலு ஹசிப தீனஹு, யாரு மார்க்கத்துல வந்து நல்ல பிடிமானமா இருப்பாங்களா, நாளைக்கு நல்ல உறுதியா நல்லா தெளிவா இருப்பாங்க, அவங்களையும் அல்லாஹ் என்ன செய்வான், சோதிப்பான். மார்க்கத்துல யார் பிடிமானமா உறுதியா இருக்கிறார்களோ அவர்களை வந்து என்ன செய்வான், அதுக்கு ஈக்குவலா சோதிப்பான். ஏன்னா மிஸ்லிஹி அதே மாதிரி சோதிப்பான். நல்ல உறுதியாக இருந்தால் அதே மாதிரி ஒரு சோதனை வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் கேட்குறாங்க, இப்ப இன்கான தீனஹு சல்பன் சத்த பலாவு, அதுக்கப்புறம் யார் வந்து சோதிக்கப்படுவாங்க நபிமார்களுக்கு அப்புறம் இந்த மாதிரி நான் உறுதியா இருக்கக்கூடியவங்க, அதுக்கப்புறம் யாருன்னு கேட்கறது, அதுக்கு கீழே இருக்கிறவங்க எந்த மாதிரி அவங்க மனசுல வந்து அந்த ஒரு உறுதி இருக்கோ அதுக்கு கீழே வரைக்கும் அவங்கள வந்து சோதிப்பாங்க. மறுபடியும் கேட்குறாங்க, ரக்கபத்தை அலா ஹசிப தீனஹு பமா எப்ரஹு பலாஹு, அதுக்கப்புறம் பலா முசீபத்து, அதுக்கப்புறம் யாரை சோதிப்பாங்க அப்படின்னு கேட்டா மார்க்க பிடிப்பின் அளவுக்கு சோதிக்கப்படும். ஆனால் அப்புறம் தான் முக்கியமான ஒன்று சொல்றாங்க, அந்த அடியான் ஹத்தா எத்ரஹு எம்சி அலல் அருதி, அந்த பூமியில் நடமாடி கொண்டு இருக்கும் காலம் பூரா அவன் வந்து அவனை வந்து சோதனை எம்சி அலல் அருதி மா அலைஹி ஹதபஹு, அவனை அந்த பாவம் சோதனை வந்து அவனை தீண்டாமல் இருக்காது. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்துட்டோம், சோதனை வந்தே தீரும்னு சொல்லியாச்சு. இது பிரிச்சு நபிமார்கள் பட்டியலில் போடச்சலையும் என்ன சொல்லிட்டாங்க, சோதனை கடைசியா என்ன வரும், ஒவ்வொருத்தருக்கா வரும், யாரும் வரலன்னா கூட அவனை வந்து என்ன செஞ்சிடும், சோதனை தீண்டிவிடும் என்று பிரித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அந்த சோதனையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முக்கியமான படிப்பினை இருக்கு. எப்படின்னு கேட்டோம்னா, இந்த பெருவாரியான மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க, மல்டி மில்லியன் இருக்கிறவன் வந்து அவனுடைய சிந்தனை வந்து பயங்கரமா இருக்கும். பக்கத்துல இருக்கிறவன் எல்லாம் தாளம் போடுறவன் தான் இருப்பான். அவனுக்கு சில விஷயங்களே தெரியாது, பணத்தை பத்தி மட்டும்தான் குறிக்கோளா இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பாருங்க, கஷ்டப்படுற மக்கள் தான் அதிக பேர் இஸ்லாத்தை ஏத்தாங்க. அப்ப கிஸ்ராட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த அபு சுஃபியான்ட்ட வந்து கேட்பாங்க, ஒண்ணு ஒண்ணா கேட்பாங்க, பெரிய ஹதீஸு. ஆனா அதுல அவர் கடை ஒரே ஒரு கேள்வி கிஸ்ரா கேட்பாரு, எந்த மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க முகமது நபி, இந்த மாதிரி இணை வைக்கக்கூடாது, அவர் எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, அந்த பத்தி ஒவ்வொன்றா வரும் கேள்வி. அவர் வந்து சுயமரியாதை இருக்கணும் எல்லாம் சொன்ன உடனே கடைசி ஒரு கேள்வி கேட்பாங்க, யாரு அவங்கள பின்பற்றுறாங்க? எல்லாம் வந்து பாவப்பட்ட எளிய மக்கள் அப்படிம்பாங்க. எளிய மக்கள்னு சொன்ன உடனே திரும்ப அந்த கிஸ்ரா சொல்வார், அவர் இஸ்லாத்தை ஏற்றவர். அவர் என்ன சொல்வார்னா, நபிமார்கள் வரும்போதெல்லாம் எளிய மக்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா எளியவர்களுக்கு ரெண்டு வழி தான் இருக்கும். ஒன்று, நம்ம ஏன் அப்படி சிரமப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சிந்திப்பான். சிந்திக்கிறதுல அவன் என்ன சொல்றான், டக்குன்னு நேர்வழி ஏற்றுக்கிடுவான், அடுத்த ரூட்டுக்கு போக மாட்டான். தற்கொலை பண்றவனை நம்ம கணக்குல சேர்க்க வேண்டாம். ரெண்டு தான் சிந்திப்பான். ஒண்ணு, பொய் சொல்லி பித்தலாட்டம் பண்ணுவான், கொஞ்ச நாள்ல மாட்டிக்கிடுவான். இன்னொன்னு என்னன்னா, நம்ம ஏன் இப்படி இருக்கோம்னு சொல்லி டக்குன்னு நேர்வழி போயிடுவான். எளிய மக்கள் தான் போராட்டத்தெல்லாம் கலந்துக்கிடுவான். மல்டி மில்லியனர் பிஎம்டபிள்யூல வந்து ஒருத்தர் இறங்க மாட்டாங்க. ஏன்னா இவன் தான் கஷ்டத்தின் பிடியை உணர்ந்தவன். அவன் வந்து பாரம்பரியமா வர்றதுனால ரொம்ப ஆயிரத்துல ஒண்ணு ரெண்டு இப்படி குறைஞ்ச சதவீதத்துல தான் மேல்மட்ட மக்கள் வருவாங்க. ஏன்னா அந்த போதையிலே அவங்க இருப்பதனால கீழ்மட்ட மக்கள் தான் கொள்கையை ஏற்றுக்கிடுவாங்க. அப்போ ஒரு நபிசல்லாஸ்லம் மேராஜ் பயணம் போயிட்டு வரதுல நான் வந்து சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அதுல வந்து ஏழைகள் இருந்தார்கள், ஏழை ஏழைகள் இருந்தார்கள். நரகத்தை எட்டி பார்த்தேன், பெண்களும் ஆணவம் பிடித்தவர்கள் இருந்தார்கள். காபிர்களாம் இருப்பாங்க, பிரிச்சு சொல்றாங்க. பார்க்கறதுல பெண்களும் ஆணவம் பிடித்தவங்க இருந்தாங்க, அந்த இதுக்கு காரணம் சொல்லுவாங்க. இதை எட்டி பார்க்கறதுல என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழைகள் இருந்தார்கள். இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வரும்னு கேட்டோம்னா, ஏழைகள் வந்து சொர்க்கம் போய் விடுவார்கள். அதுக்கு உதாரணம் வசதியானவர்கள், வசதியானவர்கள் சொர்க்கம் போவாங்க, ரொம்ப சொற்பம் இல்ல. அதனால அந்த ஹதீஸ் அப்படி புரிந்து கொள்ளணும். அந்த வசதியானவர்கள் ஐநூறு வருஷம் ஐநூறு வருஷம் இடைவெளி எப்படி இருக்கும், அந்த இடைவெளிக்கு அப்புறம் தான் ஒருத்தன் வந்து ந-, நரக தண்டனையெல்லாம் அனுபவிச்சுட்டு சொர்க்கத்துக்கு வருவான். அப்படிப்பட்ட, ஏன்னா பணக்கார மல்டி மில்லியனருக்கும் ஒரு சாதாரண மக்களுக்கும் வித்தியாசம் என்ன? ஒண்ணுமே கிடையாது. அவங்ககிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட இல்லை. மற்ற எல்லாமே ஒண்ணுதான். கை காலு, அவனுடைய அறிவு, மூளை, உழைப்பு எல்லாம் கூட்டி கழிச்சா கணக்கு ஒண்ணுதான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சகாபி வந்து சிரமப்படுத்துவார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில சொல்லுவாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லையே, உங்ககிட்ட பணம் இருக்கு, அதனால அவர் வேலைக்கு வந்திருக்காரு, அவ்வளவுதான். இருக்க போய் தானே வந்திருக்காரு, இல்லைன்னா அவன் சேரை போட்டு உட்கார்ந்துருப்பானே. ஒரே ஒரே வாசகத்துல முடிஞ்சு பாருங்க, எல்லா இதுவும் ஈக்குவலாக ஒரே மாதிரி தான் இருக்கு, ஒன்னே ஒண்ணுதான் வித்தியாசம். அப்ப வித்தியாசம் இருந்தா தானே வாழ முடியும் உலகத்துல.
அந்த பரீட்சையில வெல்ல முடியும். எப்படி இருக்காங்கிறது தெரியும். அதுக்காக அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ஒரு சோதனை தான். சோதனை தான்ங்கிறது அடுத்தடுத்து நிறைய செய்திகள் இருக்கு. நம்ம பார்ப்போம் பொருளாதாரம் சோதனை எப்படி ஒவ்வொரு நபிமார்களும் சோதிக்கப்பட்டாங்கிறத இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய இருக்கு, பார்க்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் இந்த கீழே உள்ள மக்கள் சிந்தித்தா நேர்வழி டக்குன்னு அடைஞ்சிருவாங்க. இன்னைக்கு நேர்வழி நிறைய பேர் இப்போ கொள்கை கூற்றுல உறுதியா இருக்கிற மக்களை பாருங்க. சும்மா உதாரணத்துக்கு அதிகமா கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்கள் தான், ஒரு நடுநிலை மக்களாக இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டா அவன் இப்படி இருக்கிறதுனால அந்த சிந்தனையை தருவான். இவன் ஏசி ரூம்ல இருக்கிறதுனால அவன் சிந்திக்க மாட்டான், குழு குழுன்னு இருப்பான்ல கேட்கறதுக்கு. வெள்ளை காக்காச்சி பறக்குதுன்னு சொல்றான், ஆமா வெள்ளை பறக்குன்னு பத்து பேர் சொல்லுவான் கூட நின்று. அதனால அவனுக்கு அந்த மாதிரி செய்திகள் வந்து எட்டாவது, ரொம்ப லேட்டா தான் செய்திகள் தெரியும். உலகமே தெரியாத அளவுக்கு கூட இருப்பான். பணம் ஒண்ணுமே இருக்கிறனால கொஞ்சம் தான் அவனுக்கு தெரியும். அந்த மாதிரி நேர்வழிகள் தெரிவதில்லை. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு செய்தி என்னன்னு கேட்டோம்னா, எல்லாத்துக்கும் வந்து கேடு இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இதை சொல்றான், வலி குல்லி உம்மத்தின், ஒவ்வொரு சமுதாயத்துக்கு என்ன இருக்குன்னு கேட்டா அஜலுன், அவனுக்கு வந்து ஒரு விதி இருக்கு, ஒரு வரையறை இருக்குது. அந்த வரையறை எப்படின்னு கேட்டோம்னா, ஃப இதா ஜா, அந்த கேடு வரும்போது அஜலுஹும், அவன் கதை முடிஞ்சிடும். எல்லாம் எல்லா சமுதாயம், அவன் எந்த இனத்தை எந்த கொள்கையை சூரியனை வணங்கினாலும் சரி, காட்டை வணங்கினாலும் சரி, எதை வணங்கினாலும் சரி, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் என்ன இருக்கு என்று கேட்டால் அவனுக்கு ஒரு கேடு எழுதி வைத்திருக்கிற, அது வரும்பொழுது என்ன ஆகும், அவனுடைய கதை முடிஞ்சு போயிடும். லா யஸ்தஹிரூன, அது வந்துவிட்டால் சாஅத வலா யஸ்தக்திமூன், அது முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது, சொல்லி வச்ச மாதிரி வந்துடும். கேடு வந்து அவனுடைய அழிவு இருக்கும். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் என்ன இருக்கு, ஒரு கேடு இருக்கு. பிரிச்சு சொல்றாங்க, எல்லாமே சமுதாயம் தானே. ஆதமுடைய மக்களா இருந்தாலும் ஒவ்வொரு ஒவ்வொரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு குலதெய்வத்தை வைத்திருக்கிறார்கள், ஒவ்வொரு பல பேர் பல தெய்வங்களை வணங்குவார்கள், ஆடு மாடை வணங்குவார்கள். அதனால எல்லாத்துக்கும் என்ன இருக்குது, கடவுள் மதமே இல்லைங்குவாங்க. அப்படிப்பட்ட ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கு இருக்குது, அவர்களுக்கு அழிவும் இருக்கு, வந்துவிடும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல இதை சொல்றான். ஏழு முப்பத்தி நாலு இதே போன்ற வசனங்கள் நிறையவும் இருக்குது. நிறைய ஒவ்வொரு இந்த மாதிரி சமுதாயத்துக்கு கேடு இருக்குது, அது முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது, சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா வந்துடும். இதே போன்ற வசனங்கள் அதிகமாக இருக்கிறது. சாம்பிளுக்கு ஒன்றாக நம்ம சொல்லிக்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா, அந்த உலக வாழ்க்கையை சொல்லும் பொழுது இன்னா ஜால்னா, நாம் ஆக்கியிருக்கிறோம். என்னத்தை ஆக்கியிருக்கோம் என்று கேட்டால், மஅலல் அர்த, இந்த பூமியை ஆக்கியிருக்கிறோம். ஜீனத்தல்லஹா, நல்ல அழகாக ஆக்கியிருக்கோம், எல்லாமே கவர்ற மாதிரி ஆக்கியிருக்கோம். எதுக்கு ஆக்கியிருக்கிறோம் என்றால், நீ நப் லீ நபுலுவகும், சோதித்து பார்ப்பதற்கு தான் ஆக்கியிருக்கிறோம். ஐயுஹு அஹ்சனு அமலா, இந்த பூமியை விரித்திருக்கிறோம், அழகாக ஆக்கியிருக்கிறோம். எதற்கு ஆக்கியிருக்கிறோம்? நபுலு, உங்களை சோதித்து பார்த்து பார்ப்பதற்கு ஆக்கிறோம். ஐயுஹு அஹ்சனு அமலா, என்ன என்றால் அழகிய அமல்கள் செய்பவர் யார் என்று சோதித்து பார்க்கிறோம். அமல் செய்யணும். அமல் செய்யணும்னா அவன் ஒரு குடும்பத்துக்கே செஞ்சுட்டு இருந்தா அமல் நல்ல அமலா செய்யணும்ல, பரந்த மனதோட அது ரொம்ப டீப்பா செய்யணும்ல, ஒரு குறுகிய கட்டத்திலே நின்றுடக்கூடாதுல்ல. அப்ப அமல்களும் செய்யணும், அது சிறப்பாகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும். அஹ்சனு அமலா, அந்த அமல்கள் வந்து நல்ல முறையில் இருக்கணும் என்பதற்கு தான் நபுலுவக்கும் சோதித்திருக்கோம். இந்த பூமியை உருவாக்கி இருக்கிறோம், சும்மா ஒன்று உருவாக்கல, ஒரு பரீட்சைக்காக உருவாக்கி இருக்கிறோம். நல்ல அமல்கள் யார் செய்கிறார்கள் எப்படி என்பதை சோதித்து பார்ப்பதற்காக ஆயிருக்கும். இந்த சோதனைகள் எப்படி இருக்கும், அடுத்தடுத்து எப்படி இதை வந்து அல்லாஹ் சொல்கிறான், பனி இஸ்ரேல்களை சொல்றான், மூசா நபியை சொல்லுவான், இப்படி நிறைய தூதர்கள் அந்த சோதனையிலிருந்து எப்படி மீண்டாங்க, அதுக்கு எப்படி நம்ம அந்த துவாக்கள்லாம் செய்யணும் என்பதை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும் அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு.